பாருங்க, நீ நடந்து வருகிற இந்த 40 வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர்.
உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று
இப்ப அம்மாவை கேட்கிறேன், சம்பளத்தை கம்மி பண்ணுவேன்னு சொன்னா கையில சம்பளத்தை கம்மி பண்ணி கொடுத்தாங்களா? ஏன் விடமாட்டா? நான் கஷ்டப்பட்டது, நான் வேர்வை சிந்தினது ஏசப்பா விட்டுருவாரா? விடுவது போல இருக்கும். வட்டியும் முதலுமா ஏசப்பா வாங்கி கொடுத்துருவார். எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்கள் 430 வருடம் இருந்தாங்க. அங்கிருந்து வெளியே போகும்போது ஏசப்பா அவங்கள வெறுமையா அனுப்புனாரா? என்ன சொன்னார் தெரியுமா? ஒவ்வொரு ஸ்திரீயும் பக்கத்து வீட்டுல போய் வெள்ளியும் பொன்னையும் கேட்க சொல்லு. ஏன்னா இவங்க வேலையில அவங்க செழிப்பா இருக்கிறாங்க. ஏசப்பா உன் வேர்வைய யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. இப்ப சொல்லுங்க, நான் விரும்புகிறதை யார்கிட்ட கேட்க போறேன்? ஏசப்பாட்ட கேட்டா உனக்கு ஒன்றும் குறையாது.